அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், போ.
இதான் நம்ம தேட்டரு.
கேசார் மால் மாஸ்டர் அது. மச்சான், நம்ம சீட்டு இது. ஈடா ஈடா.
இன்னைக்கு வரல.
டேய், இங்க பாருங்கடா டேய்.
மைக் ஆன்ல இருக்குது.
நான் மைக்கே போடலடா. அவன் எங்கடா போனான் இன்னொருத்தவன்? ஆமா.
ஏ
ghilli பறக்கும்.
ஏன் வந்தாருக்கா?
இல்ல, சொல்லிட்டு வந்தாச்சு. ஆ ghilli, ஆ ghilli பண்ணா போடு. ghilli பறக்கும். ஆ ghilli, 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 ஆ ghilli.
Hi friends, welcome to Goober vlog. என்னடா தொண்டை இப்படி இருக்குன்னு யோசிக்காதீங்க. இப்போதான் வந்து இப்போதான் வந்து ghilli re-release படம் பார்த்துட்டு வந்து நெக்ஸ்ட் ஃபஸ்ட் ஷோன்னு சொல்ல முடியாது, செகண்ட் ஷோ பார்த்துட்டு வந்திருக்கோம். உம் வந்து எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும். இந்த வரைக்கும் தொண்டை ஒழுங்கா சரியாகல. டைம் என்ன ஆகுதுன்னாக்கா ரெண்டரை மணி கரெக்டாக நைட்டு ரெண்டரை மணி ரெண்டரை மணி உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். என்னன்னாக்கா எப்படி சொல்றது, மும்பையில ஒரு தமிழ் படம் ரிலீஸ் பண்றதே பெரிய விஷயம் வந்து. ஆனா ghilli படம் தமிழ் தமிழ்நாட்டோட நான் இங்க ரொம்ப என்ஜாய் பண்ணேன். தமிழ்நாட்டுல நீங்க என்ன பண்ணுவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்கன்றது எனக்கு தெரியல.
மும்பைல போட்டிருந்தான்.
ஸோ அந்த மாதிரி நான் எதுவும் பார்க்கல இன்ன வரைக்கும். ஆனா மும்பையில நாங்க ஒன்ஸ் மோர் வைக்க சொல்லி சண்டை போட்டு ஒன்ஸ் மோர் வச்சு ஃபுல் பண்ணு தேட்டரு அலப்பற வேற லெவல்.
போட்டு கத்தி கத்தி அப்ப
எங்க கூட தேட்டருக்கு வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸும் செம்ம என்ஜாய் பண்ணோம் நாங்களாம்.
செம்ம என்ஜாய் பண்ணிருக்கோம்.
இது வரைக்கும் நார்மலா, அதாவது புதுசா ரிலீஸ் ஆகிற படத்துக்கு நம்ம பண்றோம் அது வேற. ஆனா இருபது வருஷம் கழிச்சு ஒரு படம் வந்து இந்த அளவுக்கு இம்பாக்ட் கேள்விப்பட்டீங்களா?
அது மும்பைல
அதுவும் மும்பையில தமிழ் படத்துக்கு வேற லெவல். கண்டிப்பா எல்லாருமே என்னடா இது பழைய படம், எத்தனை டைம் சன் டிவில போட்டான், விஜய் டிவில போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போகாம இருந்தாங்க. தேட்டர்ல போய் பாருங்க, படம் தாறு ஆறு மரம் இன்னும் விட்டு இருந்தாங்க ஸ்கிரீனை நாங்கள் நிறுத்திருக்கோம்.
சவுண்ட்லாம் வேற லெவல் எஃபெக்ட் மாற மாற
இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணோம். அங்க அதாவது மால்ல தான் நாங்கள் படம் பார்க்க போனோம்.
பேசுறாங்க
அந்த மால்ல இருக்கிற செக்யூரிட்டி அந்த மாதிரி இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, ஒர்க் பண்றவங்க, அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க.
மேனேஜர்.
ஸ்க்ரீன் பக்கம் வந்து நின்ட்டாங்க. நீங்க நாங்க பேசி சொல்லியாச்சு, இந்த மாதிரி நாங்க என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் பேசி சண்டை போட்டு என்னென்னமோ பண்ணி ஒத்துக்க வச்சிட்டோம். ஒத்துக்க வச்சு அவங்க வீடியோ எடுக்கக்கூடாது இருக்க கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் நாங்கள் எல்லாமே பேசி கீசி சார்ட் அவுட் பண்ணி திரும்ப ரீ இது வச்சு என்ஜாய் பண்ணி வேற லெவல் பண்ணிட்டோம். நாங்கள் பதினோரு மணிக்கெல்லாம் பத்தரை மணிக்கெல்லாம் தேட்டர் விட்டு வெளில வந்து பத்து இருபதுக்கெல்லாம் பத்து நாற்பது பத்து நாற்பத்தஞ்சு தான் நாங்கள் வீட்டுக்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்ததே பன்னெண்டரை மணிக்கு தான் வீட்டுக்கு. எங்கள் ஏரியாவுக்கு வந்ததே பன்னெண்டரை மணிக்கு தான் வந்தோம். அப்போ யோசிச்சு பாருங்க, தேட்டர்லேருந்து வெளில வந்ததே நாங்கள் பதினொன்றரை மணிக்கு மேலே தான்
தேட்டருக்குள்ளே அவங்க எதிர்பார்க்கல இந்த பாட்டை மறுபடியும் ரிலீஸ் மட்டும் ரிப்பீட் போடுவாங்க. நான் ரிப்பீட் போட்டோம்.
போட மாட்டாங்கன்னு தான் நினைச்சு நாங்கள் பேசிட்டு இருந்தோம்.
நானும் பேசியிருந்தோம்.
ஆனால் நாங்கள் எல்லாரும் போய் நின்று பிரச்சனை பண்ணி, பிரச்சனைனா அப்படி கிடையாது, போய் சண்டை கிண்டலாம் கிடையாது, ரெக்வஸ்ட் பண்ணி பேசி வீசி இவ்வளோ இது செம்ம செம்ம.
கத்திட்டு
ஆனால் அவங்களுக்குலாம் ஒரு பயம் வந்துருச்சு, ஏதாவது உடச்சிட்டு ஸ்க்ரீனை கிழிச்சு விட்டுருவாங்களோ அப்படின்னு.
நீங்களா ஏதோ பண்றோமா நீங்கன்னா
ஸோ அவங்க சொல்லி நாங்கள் இதுதான் லிமிட் எங்களுக்கு, நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் வந்தோம், இந்த லிமிட்டை தாண்டி நாங்கள் வரமாட்டோம், வேணா நீங்கள் கூட இருந்து பார்த்துக்கோங்க, இந்த லிமிட்டை தாண்டி நாங்கள் வரமாட்டோம், நீங்கள் என்ஜாய் பண்ணி மட்டும்.
நீங்க க்ரௌட் சமாளிக்கிறதுக்கே நிறைய பேர் எல்லா ஸ்டாஃபு எல்லா மேனேஜர் எல்லாம் வந்துட்டாங்க. அந்த இடத்துக்கு மொத்தம் ஒரு எட்டு பேர்
ஆனால் நல்லபடியாக அவங்க கோஆப்ரேட் பண்ணாங்க.
எதுவும் சொல்லலை, எதுவும் வந்து நான் சொல்லிட்டு போங்க.
வேற லெவல். அதாவது எப்படி சொல்றது, நான் இந்த அளவுக்குலாம் சரி நான் நினைச்சேன் மும்பைல ரிலீஸ் பண்ணவே மாட்டாங்க, நம்ம மிஸ் பண்ணிட்டோம், ghilli படத்தை திரும்ப மிஸ் பண்ணிட்டோம். நான் பிறந்து அடுத்த, அதாவது நான் ரெண்டாயிரத்தி மூணுல பிறந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துச்சு படம். ஸோ அந்த வயசுல நான் போய் பார்த்துருக்க முடியாது, பார்க்கவும் இல்லை.
ஆனா அதுக்கப்புறம் இருபது வருஷம் கழிச்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ஆனா நம்மளால பார்க்க முடியல, ஒரு தளபதி ரசிகனா என்னால பார்க்க முடியல அப்படின்றது கஷ்டமா இருக்கு. ஸோ அது வந்து மும்பைல ரிலீஸ் ஆனது பெரிய விஷயமா இருந்துச்சு எனக்கு. இந்த இருக்குது உள்ளுக்குள்ள ஒரு பட்டர்ஃப்ளை ஃபீலிங் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுல நம்ம நம்ம பண்ற விஷயத்த இங்க நம்ம பண்ணோம்ல, அது ஹைலைட்டு. அது எனக்கு ரொம்ப, அதாவது இது வரைக்குமே என் லைஃப்ல நான் பார்த்த படத்துல நான் ரொம்ப, அதாவது நான் மட்டும் இல்லை, உங்க அந்த தேட்டர்ல வந்த எல்லாருக்குமே இதுதான் யோசனையாவே இருந்திருக்கும். என்னடா இவ்வளோ படம் ரிலீஸ் ஆயிருக்கு, இவ்வளோ படத்துக்கு நம்ம வந்திருக்கோம், எந்த படத்துக்குமே நம்ம இந்த அளவுக்கு இல்லை, அந்த ஃபீல் வந்து எல்லாருக்குமே கிடைச்சது.
ஒரு படத்துக்கும் இவ்வளோ பண்ணலாங்கன்னா, ஆனா இந்த படத்துக்கு வந்து
ஆஹ் ஆனா அந்த தேட்டருக்கு, அதாவது இந்த படத்துக்கு போயிட்டு நிறைய பேர் வந்து பேசினாங்க, நிறைய பேர் கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சு.
யாருமே தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகாங்க.
ஸோ நீங்களும் அதே மாதிரி நீங்களும் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இதே மாதிரி நாங்கள் மூவி பார்த்துட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்கிறோம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்க,
அப்படி இல்லைன்னாலும் ஏதாவது பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ட்ரை பண்ணுறோம்.
போடுவோம் பண்றோம்.
பிளாக்னு சொல்ல வரல, வீடியோ நல்லபடியாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இது வரைக்கும் நான் பேசும்போது வந்து கொஞ்சம் கூச்ச சுபாவமாக பேசியிருப்பேன். இப்போ கொஞ்சமாச்சும் மாற்றம் இருந்துச்சுன்னா அது உங்களோட மாற்றம் தெரியுது அப்படின்னு ஏதாவது ஒரு கமெண்ட், ஒரு பாசிட்டிவா இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி இருந்துச்சுனாக்கா அதையும் சொல்லுங்க, அதை நான் மாற்றிக்கிறேன்.
ஆமான்னு சொல்லுங்க. நிறைய பேர் நானும் பேசியிருந்தேன். அப்போ ரொம்ப உண்மையாக தான் இருந்தேன். இந்த நாயோட வீடியோ எடுத்து எடுத்து நானும் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சேன். இப்போ எனக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு, ஆ சார் பேசலாம், பேச முடியும்.
கண்டிப்பாக பாருங்க, கண்டிப்பாக பாருங்க.
ஏன்னா படம் நாங்கள் சரி எடுத்தோம் படத்தை
ஆமா, வேற லெவல். என்னங்க தேட்டர்ல இருந்த வயசானவங்க, எங்களோட வயசானவங்க, அங்கிள் ஆன்டி, பொண்ணுங்க, பசங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணணும், எல்லாருமே என்ஜாய் பண்ணணும்.
எல்லாருமே
வேற லெவல்ல இருந்துச்சு படம். நினைச்சு கூட பார்க்கல. தேட்டருக்கு போயிட்டு பழைய படம் தானே, சரி நம்ம போயிட்டு ஒரு வீடியோ பண்ணிட்டு வந்துடுவோம், தளபதி ரசிகராக நம்ம போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வீடியோ பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னு தான் நினைச்சு நான் போவேன். ஆனா நான் நினைக்காததெல்லாம் நடந்துச்சு. அதே மாதிரி மேனேஜ்மெண்ட்லேருந்து, அதாவது மாலோட மேனேஜ்மெண்ட்லேருந்து எந்த பிரச்சனையும் பண்ணலை. ஆ சரி நீங்கள் அவங்ககிட்ட பேசி ஒத்துழைக்க வச்சதுக்கப்புறம் அவங்க வந்து சொல்லிக்கல, அது சுமூகமாக முடிஞ்சு நல்லபடியாக வந்தது. ஸோ வீடியோவை பாருங்க, வேற லெவல். ஃபுல்லு குத்தாட்டம், ஃபுல் காமெடி பண்ணிட்டு இருந்தோம். என்னால் நிறைய விஷயத்த வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா தேட்டருக்குள்ள வீடியோ எடுக்கும்போது வந்து லைட் கிடையாது இல்லை. அந்த ரீ ரீப்ளே பண்ண சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம் கும்பலாக போய், அதை கூட என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னாக்கா ஆப்ரேட்டர் கிட்ட நான் கேமரா திருக்கும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் பிளாக்காக தான் இருக்குது.
பிளாக் தான் ஆகும். பிளாக்
என்ன ஃப்ளாஷ் வச்சு எடுத்தாலும் லைட் அடிச்சு எடுத்தாலும் அந்த அளவுக்கு தெரியல.
வரல.
ஸோ எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு நான் போடுறேன். அதே மாதிரி நாங்கள் போட்ட குத்தாட்டம் ஃபன் எல்லாத்தையுமே நான் வந்து வீடியோவில் கண்டிப்பாக தரேன், பாருங்க.
நான் ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்களே.
ஃபர்ஸ்ட் ஆமாம் ஃபர்ஸ்டே நான் வந்து கொஞ்சம் அதாவது படம் ஆரம்பிச்சதுல வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ, அதுக்கப்புறம் திரும்ப படம் இன்டர்வலுக்கு அப்புறம் என்ன வந்துச்சு, இது இன்டர்வலில் நாங்கள் பேசின மாதிரி இதை போடுறோம். இந்த இந்த வீடியோவை இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எல்லாரும் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கு ஷேர் எல்லாமே பண்ணிட்டு போங்க கண்டிப்பாக. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
எதுக்குடா என்னத்த சொல்லணும்?
சொல்லு. ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்க்குற மாதிரியே இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த மாதிரியா? டேய், இதுக்கு பண்ண கூத்து தாண்டா வேற லெவலு. இதுக்கு பண்ண கூத்து தாண்டா வேற லெவலு.
ஹைலைட்ஸ்லாம் வேற லெவல்.
அந்த கூத்தை மட்டும் கேளு, அதை தவிர வேற எதுவும் கேட்காத.
போல மேல இந்த அங்கு கண்ணி மாலு கண்ணா வா வா வா, அதோ பாரு வானம் துணி இது மேகம் கண்ணு கண்ணு சோகம் நீ வா வா வா, கொக்கர கொக்கரக்கோ ஏ வெளியே கொக்கரக்கோ, இருந்த இடத்தெல்லாம் இனிமேலே கொக்கரக்கோ, இனிமேலே கொக்கரக்கோ. அப்படி போடு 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 அத்தி போடு கண்ணால, இப்படி போடு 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 இழுத்து போடு கையால.
<laughs>
இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? அப்படி போடு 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 நீ போடு கையால போடு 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 கையால. ஏய்! நில்லு, அடிச்சத சொல்லு.
மூடியது ஏனோ
மேகம்.
தேடலொரு.